Therinchukkalaam - Vanga சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய பகுதி ராணி மங்கம்மாவினுடைய ஆட்சி எப்படி இருந்தது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த ராணி மங்கம்மா யார் அப்படின்னா திருமலை நாயக்கரோட பேரன் சொக்கநாத நாயக்கர், அவரோட மனைவி தான் ராணி மங்கம்மா. இவருக்கு முத்து வீரப்ப நாயக்கர்னு ஒரு பையன் பிறந்தார். அவர் வளர்ந்து அவருக்கு திருமணமாச்சு, ஒரு குழந்தையும் பிறந்தது. அந்த குழந்தை பிறந்து மூன்று மாதங்கள் ஆன காலகட்டத்தில் அந்த முத்து வீரப்ப நாயக்கர் வந்து அம்மை நோய் வார்த்து இறந்து போயிறாரு. அவருடைய மனைவி வந்து உடன்கட்டை ஏறிடுறாங்க. அப்போ இந்த வாரிசு வந்து தாய் தந்தை இல்லாமல் இருக்கிறதுனால அந்த ராணி மங்கம்மாவே அந்த குழந்தையை வளர்க்குறாங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டுகள் அவங்க மதுரையை ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. தக்காணத்தில் அரசாண்ட ஔரங்கசீப்போட ஒரு இணக்கமான நல்லுறவை வளர்த்துக்கிட்டாங்க மங்கம்மா. அதனால தான் மதுரை நாட்டுக்கு வர இருந்த வெளியே பகை இருக்கு இல்லையா, அந்த பகையிலிருந்து வரக்கூடிய அபாயத்தை தடுத்து நிறுத்தி அந்த அபாயத்திலேருந்து தன்னுடைய நாட்டை அவங்க காப்பாற்றிக்கிட்டாங்க. திருவிதாங்கூர்லேருந்து ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஏழில் அந்த மன்னரோட அவங்க படையெடுக்கிறாங்க. அந்த படையெடுப்பில் திருவிதாங்கூர் மன்னரை தோற்கடித்து ராணி மங்கம்மா வெற்றி அடைகிறாங்க. அதனால் அந்த மன்னர் வந்து ராணி மங்கம்மாவுக்கு கப்பம் செலுத்துகிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா மதுரைக்கு சொந்தமான சில பகுதிகளை மராட்டிய மன்னர்கள் வந்து அவங்க சாஜி அப்படிங்கிற மன்னர் வந்து அவங்களுக்கு சொந்தமாக்கிக்கிட்டாங்க. அந்த பகுதியை வந்து மங்கம்மா தளவாய் நரசப்பன் அப்படிங்கிற ஒருத்தரோட தலைமையில் ஒரு பெரிய படையை அனுப்பி தஞ்சையை வெற்றி கொண்டு தன்னுடைய நாட்டை தனக்கே சொந்தமாக்கிக்கிட்டாங்க. ராணி மங்கம்மா வந்து சமயப்பற்று உடையவராக இருந்த காரணத்தினால சிறையில் சாவை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய மெல்லோ அப்படிங்கிற ஒரு பாதிரியாரை விடுதலை செய்ய சொல்லி அவங்க அதுக்கு உதவி புரிஞ்சாங்க. உய்யக்கொண்டான் அப்படிங்கிற கால்வாயை செப்பனிட்டு நீர்ப்பாசன வசதியை பெருக்கி கொடுத்தாங்க. ராமேஸ்வரம் வரைக்கும் நெடுவழி பாதையை சீர்படுத்தி அந்த பாதை வந்து மக்களுடைய பயன்பாட்டுக்காக ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அந்த சாலையினுடைய இரண்டு புறமும் மரங்களை நட்டு அந்த பயணிகளுடைய பயன்பாட்டுக்காக கொடுத்தாங்க. மதுரை மாநகரில் பல சத்திரங்களை கட்டி கொடுத்துருக்காங்க. அதுபோல் பல கட்டடங்களையும் உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அந்தணர்களுக்கு குடியிருப்பு பகுதியை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. இந்து கோவில்களுக்கு அறக்கொடை வழங்கியிருக்காங்க. அது மட்டும் அல்ல, முகமதிய பள்ளிவாசல்களுக்கு பல பரப்பளவுள்ள நிலங்களை வந்து தானமாக கொடுத்துருக்காங்க. இந்த அரசி மங்கம்மாவுடைய ஆட்சி காலம் வந்து ஒரு கொடை சிறந்த காலமாக, அதாவது கொடை வழங்கக்கூடிய காலமாக இருந்தது அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை. இத்துடன் இந்த பகுதியை நாம் நிறைவு செய்து கொள்வோம். அடுத்த ஒரு வேறு நல்லதொரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.